கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார். பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற அற்புத விஷயம் இந்த குரு பகவானுடைய உச்சம். தனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ஆனால் குரு நினைத்தால், எப்படி குரு நினைத்தால் இந்த உலகத்தையே, புது உலகத்தையே படைப்பார். புதுசா ஒரு உலகத்தை படைச்சிருவார். அதான் குருவோட ஸ்டைல். ராசியில் அமர்ந்து உச்சம் பெற்ற குரு அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானத்தை பார்த்துட்டார், ஏழாம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்தை பார்த்துட்டார், ஒன்பதாம் இடமாகப்பட்ட ராசியை பார்த்துட்டார். இப்போ குழந்தை கொடுக்க போறார் சார். நல்ல சந்தோஷமா நீங்க ஒரு கண்ட்ரி ஆசைப்படுறீங்க, போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், போயிட்டு அங்கே போய் நின்று ஒரு செல்ஃபி எடுத்து say France, this is Australia அதெல்லாம் பண்ணும். வாழ்க்கையில் நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சவங்க தர சரியான தண்டனை என்னன்னா அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டுறது தான். நான்கு நாலு குடைவனாக இருப்பதால் சொந்த வீடு விஷயம், அதாவது பூர்வீக வீடு சார், கோயில் லேண்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தர வாடகை கேட்டு கட்டலைன்னு சொல்லி சொல்கிறாங்க சார், திருக்கோயில் நிர்வாகத்தில் கூப்பிட்ருக்காங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில் விழுந்ததுன்னா, இந்த மாதிரி யோகாதிபதி ஆட்சி என்பது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, பெரிய விஷயம், சரித்திர நிகழ்வு யோகாதிபதி ஆட்சி. காரணம், இந்த செவ்வாயெல்லாம் உச்சம் பெற்றா சொன்னா செய்வார் சார், அதான் செவ்வாய். இப்போ யோகாதிபதி ஆட்சிங்கும் போது ஒரு ப்ராஜெக்டை சும்மா ஆரம்பிச்சேங்க சார், அது இப்படி வெற்றி பெறும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்க பாஸே சொல்லுவாங்க, நீங்க ஒரு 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 அல்காரிதம் ஒரு ஒரு விஷயம் பண்ணீங்க பாருங்க, அது பயங்கரமா ரீச் ஆயிடுச்சு, எப்படி அந்த பாயிண்ட்டை யோசிச்சிங்க, என்ன பெரிய கட்டடம், இந்த கட்டடங்க நம்மெல்லாம் கட்ட முடியுமா சார், ரெண்டு கோடி ரூபா பில்டிங் சார், என்ன சாதாரண விஷயமா? சாதாரண விஷயம்தான், பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு பேரரசனும் ஒரு காலத்தில் பாலுக்கு எழுத குழந்தை தான். ஒவ்வொரு பெரிய கட்டிடமும் ஒரு காலத்தில் வரைபடங்களாக இருந்தவை தான். இன்று இப்படி இருக்கேன்னு நீங்க பிரமிக்க கூடாது. இதுக்கு பின்னாடி இது ஒண்ணுமே கிடையாது. நீங்க முயற்சி பண்ணா நடந்துரும். சிம்பிள், நீங்க முயற்சி பண்ணுங்க, அவ்வளவுதான். உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்திலே ரெண்டு கிரகம் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, குரு பகவான் உச்சம் எல்லாமாக சேர்ந்து இந்த ஐப்பசி மாதத்தை பிரம்மாண்டப்படுத்த வந்திருக்கிறது. இந்த மாதத்துல மட்டும் எல்லாருக்கும் இல்வாழ்க்கை பிரமாதமா இருக்க போகுது. வெளிநாடு போக போறீங்க, அதே மாதிரி பணம் அப்படியே விளையாட போகுது. ஜோபிலாம் பணம், விரலெல்லாம் பணம், பேக்கெட்டெல்லாம் பணம். ஸோ யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யாருக்கு யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வாழ்க்கையில அடுத்த படிநிலை அடைய போறீங்க அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்கிறோம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஐப்பசி மாதம் என்ன நடக்கும்? ராசியிலே குரு பகவான் வந்துவிட்டார். ஆட்சி உச்சம் பெற்ற குரு பகவான். நண்பர்களே, பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற அற்புத விஷயம் இந்த குரு பகவானுடைய உச்சம். இந்த குறிஞ்சி மலர் மாதிரி தான் பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை பூக்கும் அதிசய பூ இந்த குறிஞ்சி பூ. அந்த மாதிரி தான் பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கின்ற இந்த அற்புதமான விஷயம் இந்த குரு பகவானுடைய உச்சம். இந்த குரு உச்சம் பெற்றவர் என்ன செய்கிறார்? அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கிறார். தான் ஐப்பசி மாதம் நடக்கின்ற பிரதானமான விஷயமே தான். குரு ராசியில் வந்து விட்டார், இனி எந்த கவலையும் கிடையாது. நண்பர்களே, உலகில் ஒரு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? நான் அடிக்கடி சொல்வேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ஆனால் குரு நினைத்தால், எப்படி குரு நினைத்தால் இந்த உலகத்தையே, புது உலகத்தையே படைப்பார். புதுசா ஒரு உலகத்தை படைச்சிருவார். அதான் குருவோட ஸ்டைல். அப்போ அந்த குரு வந்து ராசியில் அமர்ந்து உச்சம் பெற்ற குரு அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானத்தை பார்த்துட்டார், ஏழாம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்தை பார்த்துட்டார், ஒன்பதாம் இடமாகப்பட்ட ராசியை பார்த்துட்டார். இப்போ குழந்தை கொடுக்க போறார். குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் ஐவிஎஃப் பண்ணுறேன் சார், ஐயுஐ பண்ணுறேன் சார், நான் என்ன பண்ணாலும் எனக்கு என்ன நடக்குன்னே தெரில, எனக்கு குழந்தை மட்டும் ஓகே ஆக மாட்டேங்குது சார், நான் என்ன செய்யறதுனே தெரில. கவலைப்படாதீங்க, குரு பகவானுடைய அருளாலே உங்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான பொன்னான வாய்ப்புகள் எல்லாம் வருகிறது. அடுத்து குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாட்டு யோகங்கள் வருகிறது. வெளிநாடு போக போறீங்க சார், நல்ல சந்தோஷமா நீங்க ஒரு கண்ட்ரி ஆசைப்படுறீங்க, போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், போயிட்டு அங்கே போய் நின்று ஒரு செல்ஃபி எடுத்து say France, this is Australia, அதெல்லாம் பண்ணணும். வாழ்க்கையில் நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினச்சவங்க தர சரியான தண்டனை என்னன்னா அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டுறது தான். குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். இது வரைக்கும் எனக்கு நல்லதே நடந்ததில்லை சார், இப்பயாவது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே நிச்சயம் நடக்கும். அடுத்ததாக இந்த குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கின்ற அதே இந்த பீரியட்ல ராசிநாதன் உங்களுக்கு வந்து பாதகாதிபதி சுக்கிரன் என்ன பண்றார்? நான்காம் இடத்திலே நாலு பதினொன்று குடையவர் நாலாம் இடத்திலே ஆட்சி பெறுகிறார். இதுதான் கொஞ்சம் பிரச்சனை கடகராசிக்காரர்களுக்கு. ஐப்பசி மாதம் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தால் அது சரி பண்ணிக்கணும், சரியா? கர்ப்ப கர்ப்பப்பை பிரச்சனைகள், அதே மாதிரி வந்து வேற வேற எப்படி சொல்றது, ஸ்கின் இஷ்யூஸ் போன்றவை, சுக்கிரன் தருகின்ற பிரச்சனைகள், இன்ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம், சில பேருக்கு இந்த உயிரணு குறைபாடு, கருமுட்டை ப்ராப்ளம், இதெல்லாம் இந்த சுக்கிரன் தருகின்ற இம்சைகள். சில பேர் கண்ணு, பல்லு, முடி, அழகு எல்லாம் சுக்கிரன் தான். சுக்கிரன் வீக்குன்னா அழகே போச்சு, இதெல்லாம் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து என்ன ஆகுது, அது அவர் ஆட்சி பெறும் பொழுது பாதகாதிபதி ஆட்சி என்பதால் இதெல்லாம் நடக்குது. நான்கு நாலு குடைவனாக இருப்பதால் சொந்த வீடு விஷயம், அதாவது பூர்வீக வீடு சார், கோயில் லேண்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தர வாடகை கேட்டு கட்டலைன்னு சொல்லி சொல்கிறாங்க சார், திருக்கோயில் நிர்வாகத்தில் கூப்பிட்ருக்காங்க அந்த மாதிரி. ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொல்லுவாங்க அன்னப்ரூவ்டு லேண்டு, பட்டா வாங்காத பிரச்சனை, அதை என்னவோன்னு அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கின்ற நேரம் இந்த நேரம். அடுத்து இருக்கிறதுலேயே சூப்பரான விஷயம் என்ன தெரியுமாங்க, யோகாதிபதி ஆட்சிங்க. யாரு? மிஸ்டர் செவ்வா. வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில் விழுந்ததுன்னா இந்த மாதிரி யோகாதிபதி ஆட்சி என்பது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, பெரிய விஷயம், சரித்திர நிகழ்வு யோகாதிபதி ஆட்சி. காரணம், இந்த செவ்வாயெல்லாம் உச்சம் பெற்றா சொன்னா செய்வார் சார். அதான் செவ்வா. செவ்வாய்க்கு வந்து ஏமாத்த தெரியாது, பொய் சொல்ல தெரியாது. செவ்வாய்க்கு ஒரு கிளைகள் எதுவும் கிடையாது. அவர் செவ்வாய் சனி ராகு கேதுலாம் நம்பிட்டு போகலாம். இவங்களை தான் பாவிகள்னு இந்த ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆனால் இவங்கெல்லாம் சொன்ன சொல்ல உண்மையை காப்பாற்றுவாங்க. இந்த குரு மாதிரி I tried my maximum level, what can I do எல்லாம் சொல்ல மாட்டாங்க, சொன்னால் செய்வாங்க. இந்த செவ்வாய் பகவான் என்ன பண்ணுகிறார், ஒன்பதாம் இடத்திலே உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பெறுகிறார். இப்போ யோகாதிபதி ஆட்சிங்கும் போது ஒரு ப்ராஜெக்டை சும்மா ஆரம்பிச்சேங்க சார், அது இப்படி வெற்றி பெறும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் பாஸே சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு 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 அல்காரிதம் ஒரு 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 விஷயம் பண்ணீங்க பாருங்க, அது பயங்கரமாக ரீச் ஆயிடுச்சு, எப்படி அந்த பாயிண்ட்டை யோசிச்சிங்க? நண்பர்களே, சிந்தனைகள் தான் எல்லாம், சிந்தனைகள் தான். இப்போ கூட சொன்னேன், இப்போ கூட நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், நானும் சுந்தரும் பேசிகிட்டு இருக்கோம். ஒரு ஒரு பீச்சில் நடந்து போகும்போது நாம் தலைகளெல்லாம் எண்ணுறோம். அங்கே ஒரு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒருவர் வந்து செருப்பு தைத்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து எதை எண்ணுகிறார்? கால்களை எண்ணுகிறார். எத்தனை கால்கள்? திங்கிங் அப்படிங்கிறது வந்து நமக்கு தலைகளாக இருக்கிறது, அவருக்கு எத்தனை கால்கள் என்பதாக இருக்கிறது. கூட்டம் என்பதனுடைய மதிப்பீடே என்ன அப்படின்னா அவங்கவுங்க செய்கிற தொழிலை பொறுத்து மாறுபடும். இப்போ யாரையும் நம்ம இழிவாக சொல்லலை, தொழிலை பொறுத்து அவரோட திங்கிங்ஸ் என்பது மாறுபடும். ஆஹா இன்னைக்கு நூறு கால் வந்துச்சுன்னு அவர் நினைச்சிருப்பாரு. ஆஹா ஐம்பது தலை இன்னைக்கு கூட்டம் வந்துருச்சுன்னு நம்ம நினைப்போம். அப்போ சிரித்து கொண்டே ஒருத்தர் சொல்கிறார், எங்க நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொல்கிறார், நீங்கள் ஏன் அப்படி திங்க் பண்ணுறீங்க, ஒருவேளை நம்ம ஃப்ளைட்டில் போகிறதா இருந்தால் இந்த மொத்த கூட்டமே நமக்கு ஒரு புள்ளியாக தானே தெரிஞ்சிருக்கும் என்று சொல்கிறார். அப்போது எண்ணங்கள் மாறுகிறது பாருங்க. அந்த கூட்டத்தை, பெருங்கூட்டத்தை நம்ம தலைகளாக எண்ணுகிறோம், அந்த பெருங்கூட்டத்தை அவங்க புள்ளியாக நினைக்கிறாங்க பாருங்க. That is thinking, அவ்வளோதான். அப்போது உங்களுக்கு யோகாதிபதி ஆட்சி பெறும் பொழுது என்ன பெரிய கட்டடம், இந்த கட்டடம் நம்மெல்லாம் கட்ட முடியுமா சார்? ரெண்டு கோடி ரூபா பில்டிங் சார், என்ன சாதாரண விஷயமா? சாதாரண விஷயம்தான், பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு பேரரசனும் ஒரு காலத்தில் பாலுக்கு எழுத குழந்தைதான். ஒவ்வொரு பெரிய கட்டிடமும் ஒரு காலத்தில் வரைபடங்களாக இருந்தவைதான்.
இன்று இப்படி இருக்கேன்னு நீங்கள் பிரமிக்க கூடாது. இதுக்கு பின்னாடி இது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணால் நடந்துடும். சிம்பிள். நீங்கள் முயற்சி பண்ணுங்க, அவ்வளோதான். So always keep trying. ஒரு ட்ரை நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, அவ்வளோதான். கடகராசிக்காரர்களுக்கு ஐந்து கூடியவன் ஆட்சி பெறும் பொழுது தைரியமாக முடிவெடுங்க. இந்த இடத்த வாங்குகிறோம், ரெடி பண்ணுறோம், கட்டடம் கட்டுறோம், ஒவ்வொரு ஃப்ளாட்டு ஒவ்வொருத்தருக்குன்னு விற்கிறோம், சம்பாதிக்கிறோம். இறங்கிட்டீங்களா இறங்குங்க. இல்லை ஜேடி போடுறான்னு இருக்கோம், இன்னொருத்தரோட சேர்ந்து அசோசியேட் பண் பண்ணுங்க. என்ன முடிவு எடுத்தாலும் தைரியமாக இப்போ எடுங்க. அவ்வளோ நல்ல நேரம். டிசம்பர் அஞ்சு வரைக்கும் உங்கள் காட்டில் மழை, பொன்னான நேரம். அப்போது இந்த கடகராசிக்காரர்கள் எல்லாம் சிறப்பு இல்லை, அதிசிறப்பு. ஐப்பசி மாத பலன்களை பொறுத்தவரையிலுமே பொதுவாகவே இந்த மாதம் இரண்டு முக்கியமான சம்பவங்கள் நடக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன்னே. ஒன்னே தாங்க, சூப்பருங்க. வே வேற என்னங்க வேணும்? குரு பகவான் உச்சம் பெறுறார், ரைட்டு. ரெண்டாவது விஷயம், உச்சம் பெற்ற குரு சனியை பார்க்கிறார். இது அடுத்த ரெண்டாவது விஷயம். சூப்பரு. யாரு? சனி வக்கரமா இருந்தார். இந்த ராசின்னு இல்லைங்க, பொதுவாகவே வக்கரமா இருக்கார். அவரை குரு பார்த்து சனியை காம்பன்சேட் பண்றார். என்ன என்ன நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சனியை வந்து குரு பகவான் கண்ட்ரோல் பண்றார். அடுத்து இந்த பக்கம் என்னடான்னா, காலச்ச காலபுருஷ தத்துவத்திலே எட்டுக்குடையவனாக அறியப்படுகின்ற செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். அடடா பிரமாதம். அப்புறம் எட்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் கந்த இவரை வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். என்னங்க சொல்றீங்க? குரு உச்சம், சனி வக்ர நிவர, சனியை வக்ரமான சனியை குரு பார்க்கிறார். இந்த பக்கம் செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, புது காரு, புது வீடு, சந்துரு பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த ஐப்பசி மாதம் பிரமாதமான மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்துல முக்கியமான ஒரு விஷயம் பிற ஜோதிட குறிப்புகள்ல இல்லாததை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. குரு எப்ப கடகத்துக்கு வந்துட்டாரோ அது குருச்சந்திர யோகம் என்று அறியப்படுகிறது. குருச்சந்திர யோகம். குரு எப்போ செவ்வாயை பார்க்கிறாரோ அது குருமங்கள யோகமாக அறியப்படுகிறது. சரியா? குரு யாரை பார்க்கிறார்? சனியை பார்க்கறது வந்து வக்கர சனியை குரு பார்த்து காம்பன்சேட். ஆக இந்த மூன்று விஷயங்களுமே குரு தரும் அற்புத பலன்கள்லயே வந்துருது. அடுத்த பாயிண்டாக உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரமாதமான விஷயம் என்னவென்றால் சுக்கிரன் ஆட்சி. ஆட்சி பெற்ற சுக்கிரன் என்ன தருகிறார் என்றால் இல்வாழ்க்கையில் இன்பங்களையும் மகிழ்ச்சியும் தருகிறார். செவ்வாய் பகவான் என்ன தருகிறார் என்றால் கவர்மெண்ட் ஜாபு, லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தருகிறார். ஆக இந்த ஐப்பசி மாசம் ஃபுல்லா ரெண்டு கிரகம் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம், இது பக்கம் இது சனி வக்கரம் நிவர்த்தி, அப்படி இது எல்லாமே சேர்ந்து பொன்னான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது. இதுல முக்கியமான விஷயமே அதுதான், பொன்னான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது.
ஐப்பசி மாதம் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நவக்கிரகங்களுக்கு கோயிலுக்கு போங்க, தொடர்ந்து நவக்கிரக வழிபாடுகள் செய்யுங்க. அதுல முக்கியமா குரு வழிபாடு செய்யுங்க. குரு இந்த தடவை, ஏன்னா செவ்வாய் அவர் தான் பார்க்க போறார், அவர் தான் சனியும் பார்க்க போறார். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. இந்த பக்கம் சுக்கிர பகவான் ஆட்சிங்கிறதுனால அடி தினமும் மாலையில லட்சுமியை வழிபடுங்க. வைபவ லட்சுமி பூஜைன்னு ஒரு பூஜை இருக்கு, அதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க செய்யுங்க. ஐப்பசி மாதத்திலே பொதுவாகவே பணம் வரப்போகிறது, பொதுவாகவே தொழில் வரப்போகிறதுங்கிறது டிஃபால்ட், எல்லாருக்குமே வரப்போகிறது. ஆக இந்த ஐப்பசி மாதம் பொன்னான பலன்களை தரப்போகிறது. இந்த ஐப்பசி மாதத்தினுடைய தொடர்ச்சியாக சனி வக்ர நிவர்த்தி அடுத்த மாசம் வரும். அதை தொடர்ந்து பார்ப்போம். இப்ப கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.